Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம எஸ்பிஓ கம்பெனியில் நம்ம ஐடி ரெஜிஸ்டர் பண்ணுறோம். பட் எல்லாத்துக்குமே ஐடி ஆக்டிவேட் ஆகுதான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. ஒரு சில பேருக்கு வந்து decline ஆகுது. அது வந்து நம்ம கம்பெனி இஷ்யூ கிடையாது. நம்ம ரெஜிஸ்டர் பண்ணும்போது ஏதாவது தப்பு பண்ணியிருந்தோம்னா decline பண்ணுவாங்க. ஸோ நம்ம என்னெல்லாம் தப்பு பண்ணுறோம், என்னென்ன காரணங்களுக்காக decline பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நான் உங்களுக்கு வந்துட்டு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ வந்து நம்மளோட வெப்சைட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறமேட்டு இந்த எல்லோ கலர் பேக்ரவுண்டில் இந்த லைன் த்ரீ லைன் இருக்குல்லையா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த my links open பண்ணுங்கள். இ இதில் தான் உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா decline list வந்து நீங்கள் வந்துட்டு செக் பண்ணணும், ஓகேங்களா? இதில் வந்துட்டு உங்களுக்கு video task, my wallet, my account இதெல்லாம் இருக்கும். இதில் வந்து நம்ம அந்த வீடியோ டாஸ்க் சொல்லியாச்சு. அண்ட் வந்துட்டு உங்களுக்கு மீடியா லிங்க்ஸ் பற்றி சொல்லியாச்சு, my account பற்றி சொல்லியாச்சு. இப்போ வந்துட்டு இந்த decline list வந்துட்டு இங்கே இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதில் தான் உங்களுக்கு வந்துட்டு decline list எல்லாமே இங்கே கொடுத்துருப்பாங்க. இதை கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இது எல்லாமே decline ஆனது தான். அவங்களுக்கு வந்துட்டு நைன் வரைய வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ பக்கத்துலேயே ரீசனும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் நினைக்கலாம் ரீசன் கொடுத்துருக்காங்க, திரும்ப எதுக்கு இதை சொல்ல போகிறீங்க அப்படின்ட்டு. ரீசன் கொடுத்தாலுமே ஒரு சில பேருக்கு இதோட மீனிங்ஸ்லாம் புரிய மாட்டேங்குது. ஸோ அதனால தான் வந்துட்டு நான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணலான்ட்டு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதில் ஃபஸ்ட்டு ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா amount not paid account number. அதாவது இப்போது நம்ம நம்மளோட அக்கௌண்ட் நம்பர், அதாவது கம்பெனியோட அக்கௌண்ட் நம்பருக்கு நம்ம அமௌண்ட் அனுப்புவோம். பட் வந்து அவங்களுக்கு வந்துட்டு போயிருக்காது. நம்ம வந்து ப்ரூஃப் வச்சுருப்போம், ஆனாலும் அவங்களுக்கு அமௌண்ட் கிரெடிட் ஆகிருக்காது. ஏன்னா நம்ம பேங்க் அக்கௌண்ட் நம்பர் மூலியமாக அனுப்புறதுனால ஒரு சில நேரம் அமௌண்ட் வந்து அவங்க கிரெடிட் ஆகுறதுக்கு டைம் எடுக்கும். ஸோ நம்ம வந்து அதுக்குள்ளேயே கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ்க்கு மேலே கூட டைம் எடுக்கும். அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. நம்ம அதுக்குள்ளே அவங்களுக்கு ப்ரூஃப் அனுப்பி இது பண்ணோன்னா அங்கே வந்து அமௌண்ட்டு போயிருக்காது. ஸோ அந்த ரீசனால் decline பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இதுக்கு முன்னாடி நம்ம எஸ்பிஓவில் முந்நூற்றம்பது ரூபா பிளான் இருந்தது எல்லாத்துக்கும் தெரியும். அது வந்து முடிஞ்சு இப்போ ரொம்ப நாளாகவே ஆயிடுச்சு. டிசம்பர் லெவன்த் அன்னைக்கு முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறமும் நீங்கள் த்ரீ ஃபிஃப்டி பே பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அது decline ஆகிடும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், அந்த அமௌண்ட் வேஸ்ட் ஆயிருமான்னு கிடையாது. த்ரீ ஃபிஃப்டி போக பேலன்ஸ் எவ்வளோ அமௌண்ட்டோ அதையும் நீங்கள் அதை பே பண்ணி அந்த ரெண்டு ஸ்க்ரீன்ஷாட் ப்ரூஃபாக நீங்கள் அட்டாச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அக்செப்ட் பண்ணிக்குவாங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த ஆல்ரெடி ஐடி ஆக்டிவேட்டட் தான் நிறைய ரீசன்ஸ் வந்து போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா ஆல்ரெடி ஐடி ஆக்டிவேட் ஆகிடும், திரும்பவும் நீங்கள் அதே நம்பர் அதே ப்ரூஃப் கொடுத்தீங்க அப்படின்னா decline தான் ஆகும், ஓகேங்களா? அதாவது நம்ம என்ன கான்செப்ட்னா ஒரு மொபைல் நம்பர் ஒரு இமெயில் ஐடி வச்சு ஒரே ஒரு அக்கௌண்ட்டு தான் க்ரியேட் பண்ண முடியும். திரும்ப நீங்கள் எல்லாம் போட்டிங்கன்னா அது டம்மி ஆகிடும், உங்களுக்கு வந்து decline ஆகிடும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்துட்டு ஆல்ரெடி நம்பர் எக்ஸிட் ஃபார்ம், அதாவது நீங்கள் மொதயே இப்போது ஒரு மொபைல் நம்பர், இமெயில் ஐடியெல்லாம் கொடுத்து ஃபில் பண்ணியிருந்தீங்கன்னா திரும்ப அங்கே வந்துட்டு போடுறப்போ இது வந்துட்டு ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு காட்டும். இந்த ரீசன் இருக்குது. அதுக்கப்புறம் கரெக்டான பேமெண்ட் ப்ரூஃப் வந்து கொடுக்கணும். அதாவது இப்போ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்திருப்பீங்க, அதில் டிரான்சாக்ஷன் ஐடி வந்துட்டு இல்லாமல் வெறும் பே பண்ண பேஜ் மட்டும் எடுத்திருப்பீங்க. அப்படி இல்லைன்னா not paid, அதாவது பெய்டு ஆகிருக்காது, பெண்டிங்கில் இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் நீங்கள் வந்துட்டு ப்ரூஃப் போட்டிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி ப்ரூஃப் எல்லாம் அக்செப்ட் கண்டிப்பாக பண்ணிக்க மாட்டாங்க. தெளிவாக டிரான்சாக்ஷன் ஐடி இருக்கணும், அந்த டிரான்சாக்ஷன் ஐடியை கீழே உள்ள பாக்ஸில் வந்து நம்ம நம்பரை வந்து எழுதியிருக்கணும். இந்த மாதிரிலாம் இருந்தால் தான் ப்ரூஃப் வந்து நம்மளுக்கு அக்செப்ட் பண்ணுவாங்க, ஐடி ஆக்டிவேட் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டு வந்துட்டு ரிசீவ் ஆகாது, ஓகேங்களா? அதாவது அமௌண்ட் ரிசீவ் ஆகாமலே நீங்கள் வந்துட்டு, அதாவது நான் ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தேன் இல்லையா not paid, அதே ரீசன் தான் இதுவும். அதுக்கப்புறம் ராங் ப்ரூஃப், தப்பான ப்ரூஃப் வந்து நீங்கள் கொடுக்குறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு வேறு யாருக்காவது அனுப்பின அமௌண்ட்டை வந்துட்டு இங்கே அனுப்புறது தெரியாமல், நீங்கள் பை மிஸ்டேக்கால் தெரியாமல் அனுப்புவீங்க. வேறு நம்ம கம்பெனிக்கு அனுப்பின ப்ரூஃப் வந்து இருக்காது, வேறு யாருக்காவது அனுப்பியிருந்தது நீங்கள் அங்கே அப்லோட் பண்ணுறப்போ மாற்றி அப்லோட் பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இருந்தால் ஈஸியாக கரெக்டாக அவங்க ஃபைன் பண்ணிவிட்டு டிக்ளைன் பண்ணிடுவாங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறமேட் பார்த்தீங்கன்னா ஒரு மெயினானது வந்துட்டு ப்ரூஃப் லிமிட் எக்ஸிட். அதாவது ஒரு நம்பர்லேருந்து மேக்ஸிமம் ஒரு ஆறு தடவை ஒரு இது அனுப்பலாம். நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா ஒரு தடவை அனுப்பிடுறீங்க, அதே ப்ரூஃப் வந்து இன்னும் உங்களுக்கு ஐடி ஆக்டிவேட் ஆகலை அப்படின்னா திரும்ப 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 நீங்கள் வந்துட்டு நம்மளால் Form Fill பண்ண முடியுதேன்னு பண்ணிகிட்டே இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணிகிட்டே இருக்கும்போது ஒரே ப்ரூஃபை நீங்கள் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பீங்க. அந்த மாதிரி பண்ணுறப்போ உங்களோட ப்ரூஃப் வந்து லிமிட் வந்து எக்ஸிட் ஆயிரும். ஆக மொத்தத்தில் உங்கள் ஐடி ஆக்டிவேட் ஆக முடியாது. இதுக்கு என்ன ரீசன், என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு தடவை நீங்கள் ஆக்டிவேஷன், அதாவது ரெஜிஸ்டர் ஃபார்ம் லிங்க் பண்ணி ரெக்வஸ்ட் கொடுத்துட்டிங்களா, வெயிட் பண்ணுங்கள். கம்பல்சரி உங்கள் ஐடி ஆக்டிவேட் ஆகும். கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணியிருந்தீங்கன்னா பத்து நாள் ஆனால் கூட வெயிட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணிடுவாங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு என்ன ரீசன் என்னன்ட்டு மெயிலில் வரும். திரும்ப திரும்ப அகைன் அகைன் நீங்கள் பண்ணாதீங்க, அது வந்துட்டு பண்ணக்கூடாது. நம்ம எஸ்பிஓ வந்து சொல்கிறாங்க, ஸ்ட்ரிக்டாக சொல்கிறாங்க, நீங்கள் அந்த இது மட்டும் பண்ணாதீங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னொன்று மெயினான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே கீழே கொடுத்துருக்காங்க பாருங்களேன், ஃபெயில்டு ப்ரூஃப் அனுப்புறது, தப்பானதை அனுப்புறது. அதுக்கப்புறம் வந்துட்டு பெய்டு, அதாவது நான் சொல்லியிருந்தேன் இன்னொருத்தவங்களுக்கு அனுப்புறதா அனுப்புனதா, அதாவது பெய்டு அனதர் பர்சன், யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு அனுப்பிச்சிருப்பீங்க, அதை தூக்கி இங்கே அனுப்புறது. ஸோ இதெல்லாம் தான் ரீசன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் பொறுமையாக இந்த ரீசன்லாம் ரீட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு நீங்கள் decline listல் வராமல் உங்கள் ஐடி ஆக்டிவேட் ஆகிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொன்று வந்துட்டு நான் உங்களுக்கு இன்னும் தெளிவாக புரிகிற மாதிரி ஷார்ட்டாக ஒரு ஸ்க்ரீன் காட்டுறேன், அதில் உங்களுக்கு இன்னுமே தெளிவாக புரியும். உங்களுக்கு புரியலன்னா அது ஸ்க்ரீன்ஷாட் கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அதை பா அதில் என்ன கரெக்ஷன் பார்த்துட்டு நீங்கள் அதில் இருக்கிற மாதிரி நீங்கள் Form Fill பண்ணி சப்மிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு ஐடி வந்து ஆக்டிவேட் ஆகிடும், ஓகேங்களா? ஒரே நிமிஷம் இருங்க, நான் அதை உங்களுக்கு ஷோ பண்ணுறேன்.
இது இருக்குது பார்த்தீங்களா, இதிலே தெளிவாக வந்து கொடுத்துருப்பாங்க. டிக்ளைன் இல்லாமல் ஐடி ரெஜிஸ்டர் செய்ய ஃபுல் நேம் வந்து இனிஷியலோடு கொடுங்க, கரெக்டான ஃபோன் நம்பர் கொடுங்க. ஒரு நம்பருக்கு ஒரு ஐடி தான் போட முடியும். அதாவது கரெக்டான email I D, mobile number, bank account ஒரு அக்கௌண்ட்டுக்கு ஒன்று தான் இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி சரியானதாக இருக்கிறா அப்படின்ட்டு ஒரு தடவை நீங்கள் மெசேஜ் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கோங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு கரெக்டான பிளான் சூஸ் பண்ணணும். இப்போ நிறைய பேர் வந்து ப்ரீமியம் பேசிக் ரெண்டு இருப்போம், நம்ம மாற்றி சூஸ் பண்ணிடுவோம். அதாவது தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி பே பண்ணிவிட்டு ப்ரீமியம் செலக்ட் பண்ணுவோம், ப்ரீமியம் நம்ம சிக்ஸ் தௌசண்ட் பே பண்ணிவிட்டு பேசிக் செலக்ட் பண்ணி, இந்த மாதிரி பிளான் வந்து மாற்றாமல் கரெக்டாக தௌசண்ட் செவன் ஃபிஃப்டியாக பேசிக் செலக்ட் பண்ணுங்கள். சிக்ஸ் தௌசண்டில் வரீங்களா ப்ரீமியம் செலக்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து பேமெண்ட் வந்து கரெக்டாக பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் வந்து கரெக்டாக நம்மளோட என்ன சொல்கிறது யூடிஆர் நம்பர், டிரான்சாக்ஷன் ஐடி தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்லோட் பண்ணுறப்போ தெளிவாக எந்த ஒரு க்ராப்பும் பண்ணாமல் டேட்லேருந்து டைம்லேருந்து க்ராப் பண்ணாமல் அந்த அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை அப்படியே அப்லோட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்துட்டு இதெல்லாம் இது வந்துட்டு ஒரு ப்ரூஃப் வந்து ஒருத்தவங்களுக்கு தான் அனுப்பணும். இப்போ சிக்ஸ் தௌசண்ட் நீங்கள் ஒருத்தவங்களுக்கு பே பண்ணியிருக்கீங்கன்னா அதை ஒரு ஐடிக்கு தான் நீங்கள் சென்ட் பண்ணணும். அதே ப்ரூஃபை திரும்ப யாருக்காவது நீங்கள் வந்துட்டு சென்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக டிக்ளைன் ஆகிடும், ஆக்டிவேட் ஆகாது. ஸோ இது எல்லாமே நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களோட ஐடி வந்து ஆக்டிவேட் ஆகிடும். சரிங்களா? இவ்வளோதாங்க. இது எல்லாமே நீங்கள் கரெக்டாக பண்ணுங்கள், கண்டிப்பாக ஆக்டிவேட் ஆகும், டிக்ளைன் ஆகாது. நம்ம எஸ்பிஓ அதை தான் சொல்கிறாங்க. நீங்கள் வந்துட்டு கரெக்டாக பண்ணிங்கனாலே உங்களுக்கு ஆகிடும். யாராவது நீங்கள் வந்துட்டு ஏதாவது மிஸ்டேக் பண்ணால் மட்டும்தான் டிக்ளைன் ஆகும்னு சொல்கிறாங்க. இன்னும் ரொம்ப ஈஸியாக நீங்கள் பண்ணணும்னா உங்களுக்கு யார் உங்களுக்கு லிங்க் ரெஜிஸ்டர் லிங்க் அனுப்புகிறாங்களோ நீங்கள் அவங்கள்ட்டேவும் ரெக்வஸ்ட்டாக எனக்கு வந்து நீங்கள் Form Fill பண்ணி கொடுங்க, அதுக்கப்புறமா நான் கற்றுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட அப்ளைனவே நீங்கள் Form Fill பண்ண சொல்லிவிட்டு நீங்கள் ஐடி ஆக்டிவேட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் உள்ளே வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்குவீங்க, கற்றுக்குவீங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம எஸ்பிஓவும் அதை தான் சொல்கிறாங்க. உங்களோட அப்ளைனவே நீங்கள் வந்துட்டு Form Fill பண்ண சொல்லி ஆக்டிவேட் பண்ணி தர சொல்லுங்கள். அப்படிங்கிறப்போ உங்களுக்கு எந்த ஒரு தப்புமே வராது. இவ்வளோ தான் நான் சொல்ல வந்தது. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நிறைய ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட் எல்லாத்துக்குமே நான் வந்துட்டு ரிப்ளை பண்ணுறேன். இதில் நீங்கள் ஜாயின் பண்ண விரும்பணும், நம்ம எஸ்பிஓவில் ஜாயின் பண்ணி நீங்களும் அமௌண்ட் ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நான் ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு வந்துட்டு காண்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் கொடுக்குறேன். இது வரைக்கும் பொறுமையாக வா வீடியோ பார்த்த எல்லாருக்குமே thank you.